கடந்த ஒரு மூன்று ஆண்டுகள் இருக்கும் இந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு வீட்டில் நான் குடியிருந்தேன் சாட்சியை தெரியாதவர்களுக்காக சொல்கிறேன் ஆண்டவர் அவசரப்பட மாட்டார் என்கிறதற்கு இது ஒரு அடையாளம் ஒரு மூன்று வருடத்துக்கு முன்பாக ஒரு வீட்டில் நான் குடியிருந்தேன் அப்போ அதை அந்த கொரோனா டைம்னு வச்சுங்களேன் அப்போ வந்து அந்த வீட்டில் இந்த மாதிரி ஒரு கீபோர்டை வச்சு அப்படியே ஆராதிச்சுட்டு ஒரு சின்ன ஒரு குட்டி மைக்க கீபோர்டில் கனெக்ட் பண்ணி ஸ்பீக்கர்லாம் வைக்கல அந்த கீபோர்டில் ஒரு சின்ன சவுண்டு கிடைக்கும் அப்போ வந்து நம்ம ஆராதிச்சு அதில் இருந்து ஷூட் பண்ணி அந்த மாதிரி கேமரா போடுறது நாங்களும் ஆராதிக்கிறது அப்படியே பண்ணிகிட்டே இருந்தோம் ஆனால் அந்த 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 பில்டிங் மொ மொத்தத்தையும் கட்டுனா ஓனர் ஒருத்தருக்காரு கிட்டத்தட்ட அதில் வந்து ஒரு நானூறு வீடு இருக்குன்னு வைங்களேன் அந்த நானூறு வீடையும் அவர் கட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எழுபது வீடு பக்கத்தில் விற்றுட்டார் ஒரு பத்து வீடு மட்டும்தான் அவர் வச்சிருக்கார் பத்து வீடுக்கு ஒரு ஓனர் பட் அவராகவே ஓனராகவே அங்கே இருந்துட்டார் எல்லாத்தையும் அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார் திடீர்னு ஒரு நாங்கள் அந்த ப்ரைட் பண்ணிட்டே இருக்கிறோம் போலீஸு கால் பண்ணுறாங்க கீழே போனால் இந்த மாதிரி என்ன நீங்கள் சத்தம் போட்டு எல்லோரும் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு குடி குடியிருக்கிற வீடு அப்படின்னு பேசுகிறாங்க எனக்கு ஒன்றுமே புரியல என்ன அப்படின்னே புரியல அப்போ பாருங்கள் நீங்கள் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் போயிட்டு வாங்க பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போயிட்டாங்க ஆனாலும் வந்து எல்லோரும் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க என்ன இவங்க வீட்டில் போலீஸ் வந்திருக்குது அப்படின்னு ஒரு அவமானமாக போயிடுச்சு பாருங்களேன் அப்போது மனசுக்கு உள்ள பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்கள எதுவும் பண்ண முடியாது எதுவும் பண்ணவும் கூடாது ஆனால் மனசு சொல்லுது ஆண்டவரே நாங்கள் உங்களை தானே துதிச்சோம் உங்களை தானே ஆராதித்தோம் யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணலையே ஒருவேளை அந்த மனுஷன் வந்து எங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நாங்கள் வந்து அதை கரெக்ட் பண்ணியிருக்கலாமே சார் இவ்வளோ வஞ்சகமாக இந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டாங்களே அப்போ ஏதாவது ஒன்றா ஆண்டவர் நியாயம் தீர்த்தா பரவாயில்ல அப்படின்னு தோணிச்சு உண்மையிலே ஏன் அப்படின்னா நம்ம ஆண்டோருடைய பிள்ளைங்க இல்லவா கண்டிப்பா உங்களுக்கு தெரியணும் ஆண்டவரே எப்படி தெரியாம இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஆதங்கம் ஒரு பக்கத்துல வந்து இல்ல தெரியாம செய்யறாங்க மன்னிங்க ஆண்டவரே அப்படின்னு இன்னொரு பக்கத்துல ஜோம் பண்ணாலும் இன்னொரு பக்கத்துல அது எப்படி ஆண்டவர் ஆண்டவருடைய பிள்ளைங்களை அப்படி டக்குனு கை வச்சிடலாமா சொல்லிடலாமா அப்ப அடுத்து அவங்களுக்கு இன்னும் ஒரு பயம் வேண்டாமா இன்னொருத்தரையும் ஈஸியா அந்த மாதிரி பண்ணிடுவாங்களே அப்படின்னு ஒரு ஜமம் ரெண்டு ஜமும் ஓடுது அப்போ ஒரு ஒரு நாள் ஆதங்கமா இருந்துச்சு ரெண்டாவது நாள் ஆதங்கமா இருந்துச்சு ஒரு மாசம் ஆதங்கமாக இருந்துச்சு அதுக்கப்புறம் அப்படியே என்னாச்சு அப்படின்னு சொன்னா அப்படியே கூல்டவுன் ஆயிடுச்சு மறந்துருச்சு சரி ஓகே என்ன பண்றது நமக்கு அப்படியே ஆண்டு ஒரு அனுமதிச்சிருக்கிறார் அவன் போலீஸ்காரங்க சத்தம் போடணும்னு வச்சிருந்து விட்டுட்டோம் மூன்று வருஷம் இயர்ஸ் மூணு வருஷம் தாண்டி இப்போ ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்காக நான் அவருக்கு கால் சார் ஒரு ஹெல்ப் வேணும் எனக்கு இந்த மாதிரி தான் இருக்கீங்களா கேட்கும்போது ஒரு ஷாக்கான விஷயத்த சொன்னார் என்னை சேர்ந்து என்ன ரொம்ப பிரஷர் பண்ணி என்னை என்னுடைய வீத்தையே நான் வித்துட்டு அங்கிருந்துட்டேன் அப்ப நான் அவருக்கு நடந்ததை நினைச்சு சந்தோஷப்படலை ஆனா மனுஷன் எதை விதைக்கிறானோ சில நே அதான் உலகத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க மனுஷன் அன்று கொள்ளுவான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சில நேரத்தில் ஆண்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு விரோதமாக எழும்பலாம் உங்களுக்கு விரோதமாய் உங்களை கஷ்டப்படுத்தலாம் நீங்க வந்து இவங்களை யாருமே கேட்க மாட்டாங்களா யாருமே கேட்க முடியாதா அது கணவனாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் எனக்கு வலிமை இருந்துச்சுன்னா நான் அப்படி பண்ணியிருப்பேன் எனக்கு பவர் இருந்துச்சுன்னா அப்படி பண்ணியிருப்பேனே நான் ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா ஆண்டவர் தடுத்த நிறுத்துறாரு கர்த்தர் எனக்காகவே வார்த்தையை பேசுறாரு பட் அவனுக்கு ஒண்ணுமே நடக்காதா அவனுக்கு யாருமே கேட்க மாட்டாங்களா இல்ல இல்லை இல்ல இல்ல கர்த்தர் எதை செஞ்சாலும் என்னதான் பண்ணுவார் அப்படின்னா நிதானமாய் விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்களுக்கு உடனே ஆண்டவர் பதில் பதில் கொடுக்காம போகவே மாட்டார் அதனால நீங்க வந்து நமக்கு வந்து அப்படியே கஷ்டமா இருக்கும் இன்னொன்னு நல்லா நினைச்சுக்கங்க நீங்க அமைதியா மட்டும் இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு விரோதமாய் எழும்புற மனுஷனுக்கு தண்டனை நிச்சயம் புரியுதில்லை நீங்கள் ஒரு சில வசனங்களை உங்களுக்கு வாசித்து இன்றைக்கு வந்து நான் இன்றைக்கி என்னென்னா இந்த பழி வாங்குறதை குறித்து உங்களோட பேசுகிறேன் நீ பழி வாங்குற வாசிக்கலாமா ஒரு சில வசனங்களை நம்ம வந்து உங்களுக்கு வாசிக்கலாம் அதை குறித்து தான் நான் ஆண்டவர் வந்து என்னுடைய இருதயத்தில் கத்தர் பேசுகிறார் முதலாவதாக ஒரு வசனத்தை வாசிக்கும் போது எபிரேயர் பத்தாவது அதிகாரத்தில் நீங்கள் வந்து முப்பதாவது வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால் எப்ரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது பழி வாங்குதல் எனக்குரியது நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றும் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்ப்பார் என்றும் சொன்னவர் இன்னார் என்று அறிவோம் இன்னொரு கூட வாசிக்கலாம் பழி வாங்குதல் எனக்குரியது நானே பதிர் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் பழி வாங்குதல் யாருக்குரியதாமா சொல்லுங்க நம்ம வந்து ஒரு நேரம் அல்ல மரணம் வரைக்கும் உங்களுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னா யாரையும் பழி வாங்குற அந்த எண்ணம் வந்து நம்முடைய மனசுக்குள்ள இருந்துடவே கூடாது நிறைய குடும்பங்களிலே கணவன் மனைவிக்கு இருக்கிற பிரச்சனைக்கு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா சொந்த கணவன் மனைவிக்குள்ளே என்ன அந்த பழி வாங்குற புத்தி இருக்கு பாருங்களேன் நீ சொல்லி கொடுத்தியா நானும் சொல்லி கொடுப்பேன் நீ இப்படி பண்ணியா நான் இப்படி பண்ணுவேன் நீ என்ன டென்ஷன் படுத்துறியா நான் உன்னை டென்ஷன் படுத்துவேன் நீ இப்படி பண்ண நான் ஏன் பண்ணக்கூடாது நீ அதை கவனிக்கல நான் கவனிக்க மாட்டேன் அதான் இது இது கூட மோசமானது தன்னுடைய கணவன் வந்து தவறான வழிக்கு போயிட்டாரு தன்னுடைய மனைவி தவறான வழிக்கு போயிட்டாங்க அப்போ அந்த மனுஷனை பழி வாங்கணும்ன்றதற்காக இன்னொரு நபரோடு பேசி இல்லைன்னா இன்னொரு பெண்ணோடு பேசி அதுல வந்து சிக்கி இன்னைக்கு வெளியே வர முடியாமல் எத்தனையோ குடும்பங்கள் வந்து செதஞ்சு போயிருச்சு நீ நானும் பேசுவேன் நீ எஸ் எம் எஸ் அனுப்புவேன் நீ உங்க அம்மா அப்பாவுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ற இல்ல நானும் எங்க அம்மா அப்பா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் நீ என்ன எனக்கு கொண்டு வந்து கொடுத்த நீ என்னை திட்டுற நான் என்ன உனக்கு சமைச்சு போடணுமா நீ என்ன இது பண்ற நான் சம்பாரிச்சு போடணுமா நல்லா கவனிங்க நம்முடைய குடும்பத்திலே பழி வாங்குற குணம் உங்களுக்குள்ளே இருக்குமானால் நீங்க உங்க குடும்பத்தை என்ன பண்ணிட முடியாதுன்னா கண்டிப்பா உங்களால கட்ட முடியாது பழி வாங்குதல் யாருக்குரியது இல்லை அப்படின்னு சொன்னா இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில வந்து சில சில நாட்களில் நடந்த சம்பவங்கள் வந்து உங்களை பழி வாங்குறதுக்கு உங்களை துடிக்க பண்ணலாம் எப்படி பாஸ்டர் ஒரு வார்த்தை கூட கேட்காம இருக்கிறது நம்மை நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் நிறைய பேர் வேணா இந்த இந்த காரியத்தை குறித்து நீங்க அமைதியா இருக்க கூடாது இந்த காரியத்துல நீங்க பழி வாங்கணும் நீ சொல்லு நீ செய் அப்படி இருந்தாதான் உனக்கு அவனுக்கு புத்தி வரும் அப்படி இருந்தாதான் அவளுக்கு புத்தி வரும் இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க கணவன் மனைவிக்குள்ள அப்படிதான் புத்தி வரும் இல்லைன்னா எப்படி உனக்கு புத்தி வரும் இல்லைன்னா அவளுக்கு புத்தி வராது அப்படின்னெல்லாம் உங்களுக்கு நிறைய பேர் சொல்லலாம் ஆனா நீங்க ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஒரு டிசிஷன் எடுங்க ஆண்டவரே நான் மரணம் வரைக்கும் இந்த வேலையை நான் என்ன பண்ண மாட்டேன்னா என் கையில எடுக்க மாட்டேன் நீங்க நீங்களாகவே இருங்க நீங்க நீங்க அவங்களுக்காக மாற வேண்டாம் அவங்க அப்படி பண்ணாங்கன்னா நீங்க அப்படி பண்ணாதீங்க எனக்கு அது தேவையில்லை நான் நம்புறேன் நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறதுனாலே உங்களுக்கு விரோதமாய் யார் எழும்பினாலும் நியாயம் தீர்க்கிறவர் கர்த்தர் இருக்கிறார் அவர் என் வளக்காடிகளோடே பழிக்கு பழி வாங்குகிற கர்த்தர் அவர் அவரெல்லாம் அப்படி விட்டுற மாட்டார் அப்படி சும்மா விடவும் முடியாது அதான் காரணமே இல்லாமல் எந்த காரணமும் இல்லை ஒரு மனை மனைவி வந்து அவருடைய பார்வைக்கு வந்து அழகற்ற மனைவியாய் தெரிகிறாள் அவர் ரெண்டு குழந்தையாச்சு அந்த அந்த பொண்ணு இப்போ வந்து அவனுக்கு அவருக்கு வந்து அழகாக இல்லை அவர் நல்ல ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரு அழகான நிறைய பேரை பார்க்குறாரு அதனால் அழகாக இல்லை உடனே அது அது ரொம்ப பேதையான ஒரு பெண் அவங்கள கூப்பிட்டு ஒரு வக்கீல வச்சு இந்த பிள்ளைக்கு கால் பண்ணி அம்மா நீ போய் டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துரு உங்க கூட வாழ்றது எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு உடனே இது கதறுது கெஞ்சுது என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு பாரு நீ மட்டும் அப்படி டைவர்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் உங்க அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து போலீஸ்ல நான் ஏற்றிடுவேன் நீயே போய் முதல்ல வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் கொடு அப்படின்னு உடனே இந்த பிள்ளை பேதையான பிள்ளை போய் அவருக்கு இந்த பிள்ளைய எனக்கு எனக்கு வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்குது அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாமலே அந்த பிள்ளைய வந்து அழகா டைவர்ஸ் பண்ணி ஏன்னா இல்லைன்னா வரதட்சணை கொடுமைன்னு அவங்க அம்மா அப்பா பிரச்சனை பண்ணுவாங்களே நினச்சிட்டு அந்த பிள்ளைய ரெண்டு குழந்தையோட காரணமே இல்லாமல் அந்த ஆள் அனுப்பிட்டேன் மனுஷன் எதுவுமே இல்லாமல் தன்னுடைய மனைவி அழகு இல்லைன்றதுக்காக அந்த பேதைத்தனத்தை யூஸ் பண்ணி அப்படியே அனுப்பிட்டா இருப்பாருங்க ஒரு மூன்று ஆண்டுகள் தாண்டினது ஆண்டவர் அமைதியா இல்லை ஆண்டவர் அமைதியா இல்லை நியாயம் செய்ய ஆரம்பித்தார் ஆண்டவர் வழக்காட ஆரம்பித்தார் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா திரும்ப வந்து என்னை சேர்த்துக்கோ என்னை ஏற்றுக்கோ எனக்கு வந்து வாழ கஷ்டமா இருக்குது அந்த அளவிற்கு அவருக்கு அந்த மூன்று ஆண்டுகளுக்குள்ள பெரிய சூழ்நிலைக்குள்ள அந்த மனுஷன் தள்ளப்பட்டார் இன்றைக்கி ஆனால் அந்த பிள்ளை ஒரு பழியும் வாங்கல சரியா அவருக்கு நம்மளை பிடிக்கல நம்மளுக்கு பிடிக்காதவங்களோட நம்ம இருந்தால் அப்படியே அவருக்கு கஷ்டமா இருக்கும்ல ஏன் அவரையும் ப்ரெஷர் பண்ணோம் நம்மளும் பிரச்சனை இல்லை எனக்கு கடவுள் ஒரு வேலையை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா அந்த குழந்தையை வளர்த்திட்டு அந்த வேலையை பார்த்துட்டு அமைதியாக எந்த ஸ்டெப்பும் எடுக்காம அந்த பிள்ளை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்போ சில நேரங்களிலே நம்முடைய அவசரத்தை விட நம்முடைய அமைதிக்கு சின்ன வலிமை இல்ல பெரிய வலிமை இருக்குது இந்த உலகத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க பழி வாங்குறதற்கு தான் நிறைய வலிமை இருக்குது நீ அவங்க முன்னாடி தோற்று போக கூடாது அவங்க முன்னாடி நீங்க ஜெயிக்கணும் அவங்க முன்னாடி நீ ஜெயிக்கிறதுக்கு எதை வேணாலும் பண்ணு ஜெயிப்பதற்கு என்ன வேணாலும் முயற்சி எடுன்னு சொல்லுவாங்க ஆனால் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள் சில இடங்களிலே நம்ம ஜெயிப்பது நமக்கு வெற்றி அல்ல சில இடங்களில் நம்ம தோற்று போகிறது நமக்கு வெற்றி அப்போ கர்த்தர் பல மடங்கு இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் வந்து தோற்று போனீர்களோ ஜெயிக்க வேண்டிய இடத்துல தோற்று போனீங்களோ அந்த இடத்துல நிறைய பேர் ஜெயிக்கணும் நீ அந்த இடத்துல தோற்று போனேன் நீ ஜெயிக்கிறதுக்கு ஆண்டவர் உங்களை அந்த இடத்துல தோற்று போக பண்றாசு சித்தனா ரெண்டுலயும் ஈசாக்கு தோற்று போனாலும் ரகபோத்துல என் தேவனாகிய கர்த்தர் அவனை ஜெயிக்க பண்ணி ஈசாக்கு அந்த ஏசேக்ல சித்தனாவில இழந்ததை கர்த்தர் ஒரே இடத்துல அவனுக்கு தந்துட்டார் ஆமே சில இடங்களிலே நீங்கள் தோற்று போகிறத கத்தர் என்ன பண்ணுவார்னா நான் நீங்க பத்து இடத்துல தோற்றிட்டீங்கல்ல பதினோராவது ஒரு இடத்த ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதிக்கும் போது நான் நம்புறேன் அந்த பத்து இடத்துலயும் எந்த மனுஷனுக்கு முன்னாடி நீங்க கூனி குறுகி போய் தோற்று தோற்று போய் அவனை ஜெயிக்கவே முடியாம அவன் என்னமோ பெரிய நான் தான் ஜெயிச்சிட்டேன் நீ உன்கிட்ட வலிமை இல்லை உனட்ட உனட்ட பவர் இல்ல உனட்ட ஆள் இல்ல என்னை பார்த்தியா என்னை பார்த்து நீ பயந்துட்டியா என்னை பார்த்து நீ அஞ்சுட்ட பாரு அப்படின்னு அவங்க நெஞ்சை தட்டிட்டு இருந்தாலும் நீங்க அதை குறித்து கவலைப்பட வேண்டாம் நீங்கள் பத்து இடத்துல இழந்ததை கத்தர் அந்த ஒரே இடத்துல திரும்ப தந்து உங்களை மேன்மைப்படுத்தி மிகப்பெரிய வெற்றியாய் நடத்துவார் கர்த்தர் தாழ்ந்து போகிறவருடைய பட்சத்திலே ஆண்டவர் இருக்கிறார் ஆமேன்னு சொல்லுங்கள் யாருக்காக ஆண்டவர் இந்த வார்த்தை பேசுறாருன்னு தெரில ஆனால் ஒரு வெற்றி உள்ள குடும்ப வாழ்க்கைக்கு மிக அவசியமான ஒன்று என்ன அப்படின்னா பழி வாங்குற எண்ணம் மட்டும் நமக்குள்ள இருந்துடவே கூடாது அது யார் வேலை அப்படின்னா அது கர்த்தர் வேலை